நான் Shalini, spiritual teacher and reiki grand master. அது மட்டும் இல்லை, நான் வந்துட்டு உங்களுக்கு நிறைய விதங்களில் ஸ்விட்ச் வேர்ட்ஸும் சொல்லியிருக்கேன். இன்னும் ஏஞ்சல்ஸ் பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போது எனர்ஜி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எனர்ஜி பற்றி நம்ம ஒரு கரெக்டான நாலேஜ் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரேக்கிக்குள்ளே உள்ளே வந்துட்டு பின்ன வந்து என்ன செய்கிறாங்கன்னா நிறைய பேருக்கு அதை யூஸ் பண்ணுறதுக்கே தெரிய மாட்டேங்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன், இந்த டாப்பிக்கில் ஃபர்ஸ்ட் வந்து எனர்ஜினா என்ன அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரியா? இப்போ இந்த உலகமும் சரி, இந்த பிரபஞ்சமும் சரி, ஒரு வகையான ஆற்றலால் மட்டும்தான் இயங்கிட்டு இருக்கு. அந்த ஆற்றலை நம்ம கிட்ட நமக்கு தகுந்த மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு சில டூல்ஸ் எல்லாம் தேவைப்படும் இல்லையா? அப்படிப்பட்ட டூல்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு ஃபர்ஸ்ட் திங் வந்து மந்திரங்கள் இருக்கு. மந்திரங்கள் ப்ளஸ் வந்து சில குறியீடுகள். இந்த பேசிக்காக பார்த்தீங்கன்னா மந்திரங்களும் குறியீடுகளும் இது என்னது? இப்போ மந்திரங்கள் அப்படின்னு வரும்போது ஒலி, அதாவது சவுண்டு. ஸோ இந்த சவுண்டு நீங்கள் வந்து என்ன மாதிரி அதிர்வலைகளோட நீங்கள் கொடுக்குறீங்களோ, ப்ரொனவுன்ஸ் பண்ணுறீங்களோ, அந்த அதிர்வலைகளுக்கு தகுந்த உங்களுக்கு அந்த ரிட்டர்ன்ஸ் வந்துட்டு வரும். Because யூனிவர்ஸில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒலி அலைகளால் மட்டும்தான் ஆனது. அதாவது ஒலியும் லைட்டு இல்லையா, அதாவது சவுண்ட் அண்ட் லைட்டு. Because ஏன்னா இந்த ஒலி அலைகள் வந்துட்டு எந்த அளவுக்கு இந்த வேவியாக போகுதோ அந்த அளவுக்கு யூனிவர்ஸில் வந்து அந்த அளவுக்கு ரீச் ஆகும். ஏன்னா இப்போ நம்ம பிரெயினுக்கு வந்துட்டு சில அதிர்வலைகள் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஸ்கேன் பண்ணுறோம். அதாவது எம்ஆர்ஐ ஸ்கேனு, சிடி ஸ்கேனு இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் நீங்கள் ஜென்ரலாக கேள்விப்பட்ட விஷயங்கள். நானும் முதல்ல மெடிக்கல் ஃபீல்டு தான். ஸோ அதனால அதை பற்றின நாலேஜ் எனக்கு கொஞ்சம் தெரியும். அதனால நான் அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ அப்போது நம்ம ஸ்கேன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஒளி, அதாவது சவுண்ட் அண்ட் லைட்டு, இந்த ரெண்டை வச்சு தான் நம்மளுடைய ஆர்கன்ஸ் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறது பேசிக்காக நம்ம வந்து அதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுதான் ஸ்கேனுடைய ஒரு முக்கியமான வேலையே அங்கே தான் ஆரம்பிக்குது. அதே போல தாங்க இந்த யூனிவர்ஸும் நம்ம கிட்ட என்ன மாதிரி அதிர்வலைகள் வருது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் திங் மென்ஷன் பண்ணுவோம் நம்ம கிட்ட. ஏன்னா இந்த அதிர்வலைகள் எல்லாமே நீங்க எந்த அளவுக்கு நீங்க வெளிவிடுறீங்க. இப்போ நம்ம சேடா இருக்கோம்னு வச்சுக்கோங்க, நீங்க நினைச்சு பாருங்களேன், இப்போ நீங்க அட் பிரசன்ட் இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், என்னை நீங்க என்ன மாதிரி மைண்ட் செட்ல பாக்குறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ஒரு இந்த பொண்ணு போர் அடிக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னு வைங்களேன். ஸோ போர் அடிக்குதுன்னு நினைச்சா உங்களுடைய அதிர்வலைகள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப லோவாக தான் இருக்கும். ஆனால் அதே விஷயம் ஒரு இன்ட்ரெஸ்டான டாபிக்ல இவங்க பேசுறாங்க, இந்த இன்ட்ரெஸ்டான டாபிக் நம்ம வாழ்க்கையில நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு நிறைய மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற அந்த இன்ட்ரெஸ்டோட பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அதிர்வலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் லெவல்ல மூமெண்ட் வந்து நடக்கும். ஆனால் அதே சமயத்துல சரி இவங்க கிட்ட இருந்து நமக்கு ரெய்கி பத்தின டீட்டெயில்ஸ் நமக்கு கிடைக்குது, இந்த ரெய்கி சிம்பிள்ஸை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா இதை பயன்படுத்தும் போது நம்மளுடைய உடம்புலையும் நம்மளுடைய பிரெயின்லையும், அதாவது நம்ம கிட்ட இருந்து வெளிவரக்கூடிய வைப்ரேஷன்ஸ் ரொம்ப ஹையர் லெவல்ல இருக்கும். அது நம்ம வாழ்க்கைக்கு தகுந்த நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது வேற மாதிரி வைப்ரேஷன்ஸை வெளிப்படுத்தும் இல்லையா? இப்போ பல பேருக்கு வந்து இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற லைஃப்ல கரண்ட் சுச்சுவேஷன்ல எனக்கு வந்து மணியே வர்றதில்லை. இதுதான் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கறது. ஸோ பிஸ்னஸ் லாஸு, கொடுத்த பணம் வர மாட்டேங்குது, ஸோ எனக்கு வந்து சரியான வேலை கிடைக்கல, இதுதான் ரிப்பீட்டடா நீங்க சொல்றது, நம்ம சொல்றது. சொல்லப்போனா ஏன்னா நீங்க சொன்னா கூட ஏதாவது பிரச்சனை வந்துடும், அதனால நம்ம சொல்றது சரிங்களா? அப்போ இந்த மாதிரியே வந்து நம்ம ரிப்பீட்டடா நமக்குள்ளேயே சொல்றோம், சே எனக்கு வேலை கிடைக்கவே மாட்டேங்குது, நான் என்ன ஒர்க் எத்தனை ஒர்க்கு பார்த்துட்டேன், எவ்வளோ இன்டர்வியூ போயிட்டேன், எவ்வளோ பிஸ்னஸ் நான் பண்ணிட்டேன், எனக்கு ஒர்க்கே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி எது எல்லாத்தையுமே நம்ம சொல்லும்போது லோவர் வைப்ரேஷன்லயே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். எப்போ நம்ம வந்து ஹையர் வைப்ரேஷனுக்கு போக போகிறோம்? பட் வந்து ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும், கொஞ்சம் நம்ம சிரமப்படத்தான் செய்வோம். இந்த வீடியோவில் நீங்கள் எத்தனை பேர் பார்க்குறீங்கிறது எனக்கு தெரியாது, ஆனால் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ரியாலிட்டியை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. 100% நான் சொல்கிறேன், உங்கள் லைஃப்பில் என்ன மாதிரி நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே உல்டாவாக சேஞ்ச் பண்ண முடியும். அதாவது சேஞ்ச் பண்ண முடியும்னா லோவர் லெவல் இல்லை, ஹையர் லெவலில். பட் அதுக்கு உங்களுக்கு பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தது அப்படின்னா 100% உங்களால் கண்டிப்பாக மேலே வர முடியும். முக்கியமாக வந்து பெண்களுக்கு தான். ஏன்னா பெண்கள் தான் நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, மேடம் ஃபேமிலிக்குள்ளே வந்துட்டு பீஸ்ஃபுல்னஸ் இல்லை, நிறைய சண்டை வருது, நான் ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், பட் அது வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. ஸோ நிறைய இஷ்யூஸ். அதாவது என்னை வெளியே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்னைய வந்துட்டு ஃபஸ்ட்டு கண்ணில் நேரில் பார்க்கும்போது ஒரு மாதிரி பேசுகிறாங்க, நம்ம இல்லாத நேரத்தில் நம்மளை பற்றி புரணி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ரிலேஷன்ஸ்குள்ளே வந்துட்டு பிரச்சனை வருது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் என்ன ரீசன் தெரியுமா? ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி காரணங்கள் எல்லாம் கண்டிப்பாக இருக்காது. ஒரே ரீசன் என்னன்னா உங்களுடைய வைப்ரேஷன் ரொம்ப ரொம்ப லோவாக இருக்குன்னு அர்த்தம். உங்களுடைய சக்தி உங்க உடல்ல இருந்து, அதாவது நமக்கு வந்துட்டு எத்தனை உடல்கள் இருக்குன்னா ரெண்டு விதமான உடல்கள் இருக்கு. ஒன்று பூத உடல், அதாவது நம்ம பார்க்கக்கூடியது. இப்போ நீங்க என்னை பார்த்துட்டு இருக்கீங்க, இது வந்து என்னுடைய பிசிக்கல் பாடி. ஆனா இதையே வந்துட்டு பார்க்க முடியாத இன்னொரு உடல் இருக்கு எனக்கு. அந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா சூக்ஷ்ம உடல். இது நம்ம என்ன சொல்லுவோம்? எனர்ஜி பாடின்னு சொல்றோம், ஆரான்னு சொல்றோம், எத்ரிக் ஃபீல்டுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி அதாவது ஸ்பிரிச்சுவல் பாடின்னு நம்ம சொல்றோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இதுல பாதி விஷயங்கள் நான் என்னுடைய கிளாஸ்ல சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயங்களையும் நான் இந்த வீடியோலையும் சொல்லுவேன். ஏன்னா இதை சொல்லாம சில விஷயங்களை புரிய வைக்கிறது கஷ்டம். அதனால நான் இதை சொல்றேன். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா கேட்டு பாருங்க. உங்க லைஃப்ல எதன பிரச்சனைகளுக்கு காரணம் என்னங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சு போயிடும். சரியா? ஓகே. இப்போ நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய எனர்ஜி லெவல் ரொம்ப கம்மியா இருக்கு. அப்போ லோவர் வைப்ரேஷன் வந்து எப்படி ஒரு ஹையர் வைப்ரேஷன் இருக்கிற யூனிவர்ஸை ரீச் ஆகும் சொல்லுங்க? இப்போ நீங்க இப்போ பாருங்க, ஒரு தெரு, ஒரு ஏரியா எடுத்துக்கோங்க. ஒரு டாக்டர்ஸ் வந்துட்டு ஒரு 2 டாக்டர்ஸ் வந்துட்டு ஒரு ஏரியால இருக்காங்க அப்படின்னா அவங்கள சுத்தி எல்லாருமே டாக்டர் ஃபேமிலி, லாயர் ஃபேமிலி அப்படின்னு தான் எல்லாரும் இருப்பாங்க. நீங்க அந்த டிஃப்ரென்ஸை நீங்க பார்த்துருக்கலாம். இப்போ ரொம்ப ஹை கிளாஸ் பீப்புள் இருக்காங்கன்னா அந்த ஹை கிளாஸ் பீப்புளை பத்தியே அவங்களுடைய சரௌண்டிங் சுத்தியே வந்து நிறைய பேர் அவங்க ஏரியால இருப்பாங்க. ஆனா இதே வந்து கொஞ்சம் லோவர் மிடில் இருக்கிறவங்க அந்த சரௌண்டிங்ல அவங்களுடைய எனர்ஜி தகுந்த மாதிரியே இருப்பாங்க. இது எல்லாம் என்ன ரீசன் அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து வெளிப்படக்கூடிய எனர்ஜி தான், சக்தி தான், அதாவது அதிர்வலைகள் தான். இந்த அதிர்வலைகளை அதிகப்படுத்திக்கிறதுக்கு, சரிங்களா? ஆனா ஒரு நாள் மட்டும் இல்லை, இது டே டு டே நம்மளை வந்துட்டு வைப்ரேஷன்ஸை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்படி அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தாக்கா நம்மளும் ஒரு நாளைக்கு வந்துட்டு நம்ம இருக்கிற பொசிஷனை விட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு நாளுக்கு நாள் க்ரோத் ஆகிக்கிட்டே போகலாம். அதுக்கு தான் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து நம்மளுடைய சித்தர்கள் கொடுத்துருக்காங்க, யூனிவர்ஸ் கொடுத்துருக்கு, மாஸ்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது அசெண்டட் மாஸ்டர்ஸ் வந்து நமக்கு நிறைய டெக்னிக்ஸு கொடுத்து வச்சுருக்காங்க. இன்னும் யோகா தெரபிஸ்ட்டு அவங்க நிறையா கொடுத்துருக்காங்க இல்லையா? இன்னொன்று ரெய்கி மாஸ்டர் வந்து மாஸ்டர் மிக்காவோ உஷி நமக்கு நிறைய சிம்பிள்ஸ் எல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. பட் இது எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம வந்து படிக்கிறதுனால என்ன கிடைக்க போகுது நீங்களே சொல்லுங்க. அதாவது இப்ப ரேக்கி வந்து நிறைய பேர் படிக்கிறாங்க, படிச்சதுக்கு அப்புறம் அதை எந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்றதுன்னு தெரிய மாட்டேங்குது, ரைட்டா? நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நம்ம படிக்கிற விஷயங்களை வந்துட்டு லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுதான் நான் சொல்ல வர விஷயம். சின்ன சின்ன விஷயத்துல கூட இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கிறத நான் சொல்றேன். சரி, இப்போ சிம்பிள்ஸ். இப்ப சிம்பிள்ஸ் அப்படின்னு வரும்போது நம்ம ஜென்ரலா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்ல, நமக்கு வந்து ஸ்டார் சிம்பிளை எல்லாருக்குமே தெரியும். இது ஜென்ரலா யார் வேணாலும் குழந்தைகிட்ட கொடுத்தா கூட போடும். இந்த அருங்கோண சிம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அருங்கோண சிம்பிள் நீங்க பாருங்க, இந்த மாதிரி அருங்கோண சிம்பிள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் நான் வரைஞ்சிருக்கேன்ல, ஸோ இப்படி ஒரு ட்ரையாங்கிள், இப்படி ஒரு ட்ரையாங்கிள், இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஃப்ரீக்குவன்சிஸை வந்துட்டு சீக்வன்ஸை நான் எழுதியிருக்கேன். இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா இந்த மிடில் இருக்கிறது வந்து 741 அப்படின்னு இருக்கும். இது 741, இங்கே வந்து 9999, இதுவும் 9999, இது 8898, 8898. இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே வந்துட்டு 5120, 520. எதுக்கு தெரியுமா இந்த சிம்பிள் வந்து நான் கொடுக்கறது? இந்த சிம்பிளை வந்து இது மாதிரி ஒரு டிசைன் பண்ணி நீங்கள் வீட்டில் எல்லாருமே எப்பவுமே வேலையாகவே இருக்க போகிறது இல்லை. நம்ம என்ன செய்ய போறோம்னா கொஞ்சம் ரெஸ்ட் டைம் வரும் இல்லையா, அப்போ வந்து ஒரு A4 ஷீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டிராயிங் பண்ணிட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெல்த் ஸ்டார்னு சொல்லுவாங்க. உண்மையாவேங்க இது செம ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா
இது ஒரு தடவை போர்டில் வரைஞ்சி காட்ட முடியுமா?
இது போர்ட்லையா?
ம்.
ஓகே.